தமிழக துணை முதல்வர் தமிழ்நாட்டில் விளையாட்டு பல்வேறு வகையில் வளர வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றார் என முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் துவங்கி வைத்து பேசினார். தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் 2025-26 பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என ஐந்து பிரிவுகளில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் 26ஆம் தேதி முதல் அடுத்த வாரம் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தூத்துக்குடி விளையாட்டு மைதானத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலையில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் துவங்கி வைத்தார்.
இப்போது மாப்பிள்ளை தளம் கட்டி and report the starting ball immediately report them மீண்டும் ஒரு முறை விரைந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பின்னர் அவர் பேசும்பொழுது, தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் தனியாக விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் என ஒவ்வொரு விளையாட்டு பிரிவின் கீழ் நமது மாவட்டத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டு மாநில அளவில் நடைபெறுகின்ற போட்டிகளில் கலந்து கொள்கின்ற வகையில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை துவங்கி வைக்கின்ற நிகழ்ச்சி இன்றைய தினம் நடைபெறுகின்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சராக இருக்கின்ற தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஆகியோர் தமிழ்நாட்டில் விளையாட்டு பல்வேறு வகையில் வளர வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை தமிழ்நாட்டில் நடத்தினார்கள். அதிலும் குறிப்பாக உலக அளவில் நடைபெறுகின்ற செஸ் ஒலிம்பியட், ஆசியன் ஹாக்கி போட்டிகள் உள்ளிட்ட போட்டிகளை தமிழ்நாட்டில் நடத்தி நம்முடைய மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அனைத்து வகையிலும் விளையாட்டுத் துறையில் உயர வேண்டும் என்ற நோக்கத்தில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், ஆணையாளர் பனோத் முருகேந்திரலால், திமுக மாநில நிர்வாகி உமரி சங்கர், முன்னாள் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் பில்லா ஜெகன், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் அந்தோணி அதிர்ஷ்டராஜ், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிதம்பரராஜன், உடற்கல்வி ஆசிரியர் குருசாமி ஜெயக்குமார் மற்றும் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர்.
விளையாட்டு வீரர்கள் வரை ஒவ்வொரு விளையாட்டிலும் கலந்து கொண்டு அதை தேர்வு செய்து நம்முடைய மாவட்டத்தின் மூலம் இங்கிருந்து மாநில அளவில் செல்கின்ற வகையிலே முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளை நடத்துகின்ற துவக்குகின்ற அந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதுபோல இன்றைக்கு விளையாட்டுத்துறையை தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டு தமிழகத்தில் விளையாட்டு பல்வேறு வகையிலே வளர வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு விளையாட்டுகளை, அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உலகளவில் நடக்கக்கூடிய செஸ் ஒலிம்பியாட் போட்டி, இது போன்ற ஆசியன் ஹாக்கி போட்டி, இது போன்ற போட்டிகளை தமிழ்நாட்டிலே நடத்தி நம்முடைய மாணவர்கள் எல்லா வகையிலும் உயர வேண்டும், நம்முடைய இளைஞர்கள் எல்லா வகையிலும் உயர வேண்டும் என்ற வகையிலே விளையாட்டுத் துறைகளில் உயர வேண்டும் என்ற வகையிலே
கிரவுண்டில் நிற்க, கிரவுண்டில் நிற்க, சர்வ கிரவுண்டில் நிற்க.
இன்றைக்கு மாநில அளவில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஹரியானாவில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் தான் அதிகமான விளையாட்டுப் போட்டியிலே கலந்து கொள்கின்றார்கள் என்ற நிலைகளை மாற்றி தமிழகம் எல்லா வகையிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு பல்வேறு முயற்சிகளை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் எடுத்து அதன் மூலம் இன்றைக்கு சமீபத்திலே நடைபெற்ற அகில இந்திய போட்டியாக நடைபெற்ற போட்டியிலே தமிழ்நாடு முதல் முறையாக சீனியர் சாம்பியன்ஷிப் தடகள போட்டிகளில் முதலிடம் பெற்று எல்லா விளையாட்டிலும் முதலிடம் பெற்று வரலாறு படைத்தது என்று சொன்னால் அதுதான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் எடுக்கின்ற முயற்சியின் காரணமாக இன்றைக்கு சாதாரண கிராமத்தில் இருக்கின்ற நகரத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் நன்றாக விளையாடக்கூடியவர்களை அடையாளம் கண்டு அவர்களை மாநில அளவில் அதுபோல அகில இந்திய அளவில் விளையாடக்கூடிய நிலைகளை உருவாக்கக்கூடிய நிலைகளை மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், விளையாட்டு துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய இனிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பணிகளை செய்து வருகின்றதன் காரணமாக இன்றைக்கு விளையாட்டு போட்டியை நடத்துவதிலே தமிழகம் எல்லா வகையிலும் வெல்லும் என்ற நிலைகளை உருவாக்கின்ற வகையிலே இன்றைக்கு உருவாக்கி வருகின்றார்கள். அந்த வகையிலே சிறந்த பரிசுகளை கொடுக்கின்றார்கள். சிறந்த பரிசுகள் கொடுப்பது மட்டுமல்லாமல் நல்ல விளையாட்டு வீரர்களை அடையாளம், கிராமத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களையும் அடையாளம் காணுகின்ற சிறப்பான ஏற்பாடை இன்றைக்கு செய்திருக்கின்ற வகையிலே இந்த முதலமைச்சர் கோப்பையை இன்றைக்கு தொடர்ந்து நடத்தி வருகின்ற பாங்கான செயலை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் இதில் கலந்து கொள்கின்ற மாணவ மாணவிகள் தங்கள் உடல் திறன் மட்டுமல்ல, மனத்திறன் மட்டுமல்ல, எதையும் வெல்ல முடியும் என்ற வரலாறை படைக்கின்ற வகையிலே நீங்கள் உருவாக வேண்டும், உருவாக வேண்டும் என்று வாழ்த்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.